நார்வே பிரிந்தது, விளக்கம் சொல்ல முடியுமா என்று. அந்த அரங்கத்தில் இருந்த அனைவரும் கைதட்டி வரவேற்றார்கள். ரத்தம் சிந்தாமல் ஒரே நாள் உத்தரவில் இரண்டு தனித்தனி நாடுகளாக போய்விட்டன. எனக்கு இருக்கின்ற பெருமிதத்தை சொல்லுகிறேன். என்னை அவர்கள் தங்க வைத்திருந்த உணவு விடுதி ஒரு நட்சத்திர உணவு விடுதி. நான் நட்சத்திர உணவு விடுதிகளை தேடி சென்று தங்குகிறவன் அல்ல. அந்த மாநாட்டில் பங்கேற்ற அனைவருக்கும் அங்கே அறை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அப்பொழுதுதான் சொன்னார்கள், இங்குதான் யாசர் அரபாத் வந்து தங்கினார் நோபல் பரிசு வாங்குவதற்கு வந்தபோது. இங்குதான் டூட்டு வந்து தங்கினார். ஜெயிலை விட்டு வெளியேறி வந்த பிறகு நெல்சன் மண்டேலா இந்த தளத்தில் தான் தங்கியிருந்தார். இதோ இப்பொழுது நீங்கள் தங்கியிருக்கிற அறைக்கு மேல் தளத்தில் ஜெர்மனி அதிபர் ஆஞ்சலா மெர்க்கல் தங்கியிருக்கிறார் என்று சொன்னார்கள். நான் அந்த தலைவர்கள் வரிசையில் வைத்து கருதப்படக்கூடியவன் அல்ல. அவர்கள் உன்னதமான தலைவர்கள். ஆனால் அந்த இடத்திலே தங்கியிருந்ததை இன்றைக்கு நான் இங்கே நினைவூட்டுவதற்கு காரணம், அந்த நெல்சன் மண்டேலாவை அழைத்து வந்திருந்தால் நான் பாராட்டுவேன். புத்தருடைய இடத்துக்கு அழைத்து வருவதற்கு உலகத்தில் தலைவர்களாயில்லை, அதற்காகத்தான் இதை சொன்னேன். நீ நெல்சன் மண்டேலாவை அழைத்துக் கொண்டு வா. அவர் ஒரு காலத்தில் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்றாலும் பின்னர் அகிம்சா மூர்த்தியாக மாறி அண்ணல் காந்தியார் தான் எனக்கு கைடிங் ஸ்பிரிட் என்று சொன்னவர். இன்றைக்கு பாரக் ஒபாமா சொல்வதை போல அவரை அழைத்துக் கொண்டு வா. உலகத்தில் சாந்தியும் சமாதானமும் தழைக்க வேண்டும் என்கின்ற தலைவர்களை அழைத்துக் கொண்டு வாருங்கள். கொலைகாரனையா, பச்சிளம் குழந்தைகளை கொல்வதற்கு காரணமானவனையா, எங்கள் லட்சக்கணக்கான சகோதரிகளை நாசமாக்க காரணமானவனையா, எங்கள் இனத்தை அழிக்க திட்டமிட்டவனையா? ஆகவே அழைக்காதீர்கள். அழைத்தால் எதிர்த்து போராட நான் வருவேன், அறப்போர் நடத்த வருவேன் என்று சொன்னேன். அந்த அடிப்படையில் இங்கிருந்து 1200 பேர் நாங்கள் புறப்பட்டு சென்றோம். ஆந்திர பிரதேசத்தை கடந்து, மகாராஷ்டிரத்தை கடந்து மத்திய பிரதேசத்துக்குள்ளே சென்றோம். எனது இனிய நண்பர் சரத்பவார், அவர் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலே அங்கம் வகிக்கின்ற கட்சியைச் சேர்ந்தவர், மந்திரியாகவும் இருக்கிறார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுக்கு வழிகாட்டும் தலைவியாக சோனியா காந்தி இருக்கிறார். டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிறார். அந்த அமைச்சரவையில் தான் சரத்பவாரும் இருக்கிறார். நான் அவருக்கு தொலைபேசியிலே வேண்டினேன், மகாராஷ்டிரத்துக்குள்ளே நாங்கள் 1200 கட்சி தொண்டர்களோடு நான் வருகிறேன், எனக்கு பரிச்சயம் இல்லாத மாநிலம், நாங்கள் நாகபுரி வழியாக செல்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தங்குவதற்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று கேட்டேன்.
அடுத்த 5வது நிமிடம் சரத்பவார் என்னை திரும்ப கூப்பிட்டு, மிஸ்டர் வைகோ, நீங்கள் நாகபுரியிலே தங்கி செல்ல விரும்புகிறீர்கள், அதனால் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய அமைச்சர்களில் அந்த நாகபுரியிலே பிறந்து நாகபுரியில் அரசியல் நடத்தி இன்றைக்கு மராட்டிய மாநில அமைச்சராக இருக்கக்கூடிய அனில் தேஷ்முக்கிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறேன். அமைச்சர் அனில் தேஷ்முக் இன்னும் 5 நிமிடத்தில் உங்களிடம் பேசுவார் என்றார். அடுத்த 5வது நிமிடம் அமைச்சர் அனில் தேஷ்முக் என்னிடம் பேசினார். எங்கள் தலைவர் எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறார், நீங்கள் எத்தனை பேர் வருகிறீர்கள், என்றைக்கு வருகிறீர்கள், நீங்கள் எத்தனை நாள் தங்குவீர்கள் என்று கேட்டபோது, நாங்கள் இரவிலே வந்து சேருகிறோம், அங்கே இருந்து நாங்கள் செல்வதற்கு 19, 18ஆம் தேதி இரவு வந்து விடுவோம், 19ஆம் தேதி காலையில் புறப்பட்டு செல்கிறோம், ஒரு இரவு தங்க ஒரு இடத்தை, ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செய்து கொடுங்கள். திரும்பி வருகிற பொழுது ஒருவேளை நாங்கள் அங்கே கைது செய்யப்பட்டு அடைக்கப்படலாம், ஆனால் நாங்கள் திரும்பி வருகிற வாய்ப்பு இருந்தால் திரும்ப வருகிற போது ஒரு இரவு தங்குவதற்கு ஒரு மண்டபம் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று கேட்டேன். நீங்கள் எங்கள் விருந்தினர், நாங்கள் அதை கவனித்துக் கொள்வோம் என்று ஆந்திர மாநில எல்லையை கடப்பதற்கு முன்பதாகவே எங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டவாறே இருந்து மாநில எல்லையிலே பைலட் போலீஸ் ஜீப், அதற்கு வழிகாட்டக்கூடிய போலீஸ் வாகனங்கள், அதற்கு வயர்லெஸ் பொருத்தப்பட்ட கருவிகள், அங்கே இருந்து அழைத்து செல்கிற போது பொழுது விடிந்து விடிய கால 6 மணிக்கு நாங்கள் நாகபுரிக்குள்ளே நுழைந்தோம். சட்டமன்ற விடுதி அங்கு இருக்கிறது, மும்பையிலும் இருக்கிறது, நாகபுரியிலும் இருக்கிறது. சட்டசபை பம்பாயிலும் நடக்கும், நாகபுரியிலும் நடக்கும். அந்த மொத்த சட்டசபையினுடைய அனைத்து அறைகளையும் காலி செய்து எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று.